ஒரு நாள் களைப்புடன் வீடு சென்ற போது ஒரு நல்ல தலையணை கிடைக்காதா படுத்துறங்க என்று எண்ணிய போது எல்லாம் கிழிந்த நிலையிலும் பார்ப்பதற்கே அருவருப்பமாக இருக்கும். தலையத்தை என்ன செய்ய என்று ஒரு கிழிந்த தலையாணையை போட்டு படுத்து சிந்தித்துக் கொண்டே இருந்தபோது நம்மிடம் ஒரு நாள் கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் நாம் தலையணையில் படுத்து உறங்குகின்றோம், ஏன் அந்த தலையணை பற்றி எழுதக்கூடாது என்று ஒரு புதிய சிந்தனை மனதில் தோன்றியது. அப்போது இரவு ஏழு இருபது இருக்கும். இரண்டாயிரத்தி பத்தில் நான் அந்த தலையணை பற்றியது கவிதையை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு குதூகலமாக இருக்கும். தலையணை மந்திரம் என்பார்கள். தலையணைக்கு இத்தனை சிறப்பா? வியந்து போனேன். பச்சை குழந்தைக்கு தடுப்பாயிருப்பதை பார்த்திருக்கிறேன். கழுத்திற்கும் சிரத்திற்கும் நீ சிறந்த பாலம் அல்லவா? சிரத்திற்கு உற்றத்தோழன் உனைத்தான் சொல்வேன், சிரத்திற்கு உற்றத்தோழன் உனைத்தான் சொல்வேன். உறங்கும் போது நீ மட்டும் இருந்தால் போதும், உறங்கும் போது நீ மட்டும் இருந்தால் போதும். தலையணையே உன்னிலும் தான் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள். உரையில்லாத தலையணைகள், இலவம் பஞ்சு தலையணைகள், நவீன போம் தலையணைகள், பருத்தி இழை தலையணைகள். இதில் எது சிறந்ததென்றால் பருத்தி இழை தலையணைதான் சிறந்ததென்பேன். தலையணையே நீ எத்தனை வகை வகையாய் காட்சி தருகிறாய். உன்னை எண்ணெய் பிசித்து எரிச்சல் அடைந்திருக்கிறேன். உரையில்லாத தலையணைகள் துர்நாற்றம் தந்து என்னை துன்புறுத்தி இருக்கின்றன. உன் கிழிந்த நிலை மக்களின் வறுமையை காட்டும் சிறந்த கண்ணாடியாக இருக்கிறது. நீ இல்லை என்றால் செங்கல்லும் புத்தகங்களும் கூட எனக்கு துணையாக இருந்திருக்கின்றன. அழுக்கு மூட்டையை கூட தலையணையாக பயன்படுத்துகிறார்கள். சிலர் அழுக்கு மூட்டையை கூட தலையணையாக பயன்படுத்துகிறார்கள். உன்னை கண்டுபிடித்தவன் எங்கே இருக்கிறான்? அவன் பாதம் தொட்டு நான் வணங்க வேண்டும். மலைக்கு மாலை போட்டால் மணக்கட்டை கூட தலையணையாக மாறி இதம் தருகிறதே. மலைக்கு மாலை போட்டால் மணக்கட்டை கூட தலையணையாகி மாறி இதம் தருகிறதே. ஆனால் நீ இல்லாத உறக்கம் இன்பம் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை.
ஆனால் நீ இல்லாத உறக்கம் இன்பம் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. துன்பம்தான் நீ மனிதனுக்கு தோழனாக காட்சி தருகிறாய். துன்பத்தில் தான் நீ மனிதனுக்கு தோழனாக காட்சி தருகிறாய். தலையணையே, உன்னை நான் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். தலையணையே, நான் உன்னை சிரம் தாழ்த்தி வழுகிறேன், வணங்கி வழிபடுகிறேன். நன்றி, வணக்கம். போதை கவிஞன்.